அடுத்த கேள்வி, இப்போ
கேள்வி நிறைய ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வந்திருப்பார் போல இருக்கு.
சிவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இப்போது நான்லாம் வந்து ஒரு தீவிரமான சிவபக்தன், இருந்தாலும் பெருமாளையும் கும்பிடுவோம், அது இல்லைன்னு இல்லை. ஆனால் வைகுண்ட ஏகாதசிக்கும் சிவராத்திரிக்கும் என்ன வித்தியாசம்? ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதை ஒத்துக்கலாம், அதை நிச்சயமாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த மகா சிவராத்திரிக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கும் உள்ள வேற்றுமை என்ன, ஒற்றுமை என்ன, இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் குருஜி.
அதாவது வைகுண்ட ஏகாதசிலையும் நாம் வந்து கண்ணு முழிக்கிறோம், சிவன் ராத்திரியிலையும் கண்ணு முழிக்கிறோம். ஸோ இதுதான் சொன்னது, விழித்திரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக புறத்தில் இல்லை, அகத்தை விழித்திருக்கணும். இப்போது நீங்கள் 1ஆம் கிளாஸ் உங்கள் குழந்தைய அனுப்புகிறீங்க, அடுத்த வருஷம் எந்த கிளாஸ் அனுப்புவீங்க? எல்கேஜிக்கு அனுப்புவீங்களா? 2ஆம் கிளாஸ் அனுப்புவீங்களா? செகண்ட் ஸ்டாண்டர்ட் அனுப்புவீங்க இல்லையா? அப்போ படிப்படியாக உயர்ந்து தானே போகிறீங்க. ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நாம் இவர் சொன்ன மாதிரி இப்போது ஒரு பதவியில் இருந்தாங்க, கவுன்சிலர் அடுத்த பதவிக்கு போகணுங்கிற அந்த உயர்வுகள் நோக்கி தான் நம்மளுடைய பதவியும் போகுது. இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகளும் 1லேருந்து 2 போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய ஆன்மா ஆக போன வருடத்தில் இருந்ததை விட இந்த வருடத்தில் உயர்ந்திருக்குதா தாழ்ந்திருக்குதான்னு சொல்ல முடியுமா? எவ்வளோ நான் உயர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய உணர்வுகளில் கேட்டால் தெரியும். நான் இப்போ சொன்னாங்க, அனுபவத்தில் சொன்னாங்க இல்லைங்களா, எனக்கு இங்கே தியான பயிற்சி எடுத்த உடனே, யோக பயிற்சிகள் எடுத்த உடனே எனக்கு இவ்வளோ முன்னேற்றங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் நாம் முன்னேற்றம் அடையக்கூடிய அந்த நிலைகளை நாம் பார்க்கக்கூடிய அந்த நிலைகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போது இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு போகும்போது என்னவாகுது? இந்த வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய சக்திகள் இந்த காற்றுல இருக்கு. அதை நீங்க எடுக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. எங்க? இந்த புறத்துல இல்லை, உயிருக்கு கொடுக்குறீங்க, மனசுக்கு கொடுத்து சாப்பிட்றீங்க, அதை ஃபில் பண்றீங்க. ஆக ஃபில் பண்ணி தை மாசத்துல என்னவாகுது? ஆக அது பொங்கி வழியுது. என்ன பொங்கி வழியுது? நீங்க சக்கரை பொங்கல் பொங்குறது இல்லை. சக்கரை பொங்கல் என்ன பண்றீங்க? இனிப்பு வைக்கிறீங்க. அந்த இனிமையான உணர்வுகள் உங்களுடைய ஆன்மாவில் பொங்கணுங்கிறான் மெய்ஞானி. அது எங்க போய் வைக்கிறீங்க? சூரியன் இடத்துல போய் வைக்கிறீங்க. அந்த பேராற்றல் யார் கவர்ந்துட்டு வர்றது? சூரிய பகவான் தான் கவர்ந்துட்டு வர்றார்.
அப்ப அந்த சூரிய பகவான் கவர்ந்துட்டு வரக்கூடிய அந்த ஆற்றலை நாம் இந்த மார்கழி மாசத்துல இருந்து இல்லை ஆடி மாசத்துல இருந்து நம்ம கவர்ந்துட்டு வர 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 படிப்படியா வந்து இந்த வைகுண்டத்துக்கே போகக்கூடிய அந்த சக்திகளை நாம எடுத்து இந்த தை மாசம் தையா தக்கா தையா தக்கான்னு அப்படி நம்ம சொல்றோமோ அது போல இந்த உணர்வுகள் நமக்குள்ள ஆடி அசைஞ்சு நம்மளை பொங்க செஞ்சு. ஆக மகா அப்படின்னா என்ன அர்த்தம்? மகா பெரிய, சர்வமும் சர்வமும் அதுதான் பெரிது. ஆக இந்த இருளுக்குள்ள அடைஞ்சிருக்குது எது? இந்த இருளான உடம்புக்குள்ள ஒன்று அடைஞ்சிருக்குது எது? எது? உயிர். இந்த இருளான உடம்புக்குள்ள உயிர் அடைஞ்சிருக்குது. அதான் ராத்திரி இருட்டு. அந்த பேராற்றலை உனக்குள்ள எடுத்து இந்த சிவமான உடம்புக்குள்ள எடுத்து உன்னை முக்தி அடைய செய்யக்கூடிய அந்த நிலையை நீ ஏற்படுத்திட்ட அப்படிங்கிறத மகா சிவராத்திரி. இந்த உடலான சிவத்துக்குள்ள உயிர் ஆக இந்த இருள சிக்கிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்குது. இதை நீ வெளிக்கொண்டு வந்து இந்த பேரொளியாக மாத்து. கடைசியா எங்க கொண்டு போய் முடிக்கிறான்? உத்தரம், பங்குனி உத்தரத்துல கொண்டு போய் முடிக்கிறான். ஆக நம்ம இந்த உடம்புக்குள்ள உச்சியில உத்தரத்துல எது இருக்குது? நம்முடைய உயிர் தான் இருக்குது. பங்குனி அப்படின்னா முழுமைன்னு அர்த்தம். ஆக இந்த உயிரை நீ முருகனாக மாற்று, பேரொளியாக மாற்று அப்படிங்கிறது அந்த பண்டிகையினுடைய நோக்கம். வைகுண்ட ஏகாதசினா வைகுண்டத்துக்கே அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த சக்திகளை எடுக்கிறோம். ஆக இந்த இருளான இந்த உடலுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்க உயிரை விடுபடுவதற்கு விடுபடுத்தி அந்த பேராற்றலை நீ திரும்பவும் நீ விழிப்புணர்வோடு நீ இருந்தால் நீ முருகனாக மாறலாம் அப்படிங்கிறது அந்த பண்டிகையினுடைய கடைசி பங்குனி உத்தரத்தில் போய் முடிச்சிருவோம். ஆடி மாசத்துல ஆடி அசைஞ்சு வருது, பேராற்றல்கள் ஆடி அசைஞ்சு காத்துல வருது. வித்துக்கள் மட்டும் வரல, அந்த அருள் வித்துக்களும் காத்துல வருது. அதை நீ எடுத்து நீ வளர்த்தினா 12 மாதங்கள் ஆக போகும்போது உன் உணர்வுகள் முழுமையாகுங்கிறது தான் இந்த பண்டிகைகளுடைய நோக்கம்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.